நான் கேட்கறத நீ பண்ணாம போனல்ல, ஜனமே ஜெயன் பண்ற சர்ப்பசத்திர யாகத்துல நீங்க எல்லாம் எரிஞ்சு சாம்பலா போயிடுவேன். ஓ பிர்னு இருந்தது அந்த குழந்தைகளுக்கு, ஓ அப்படின்னு. என்ன அதாவது ஒரு அம்மாவானவள் எப்படி குழந்தைகளை சபிக்க முடியும் அப்படின்னாக்க என்ன சொல்லப்படுறது அப்படின்னாக்க, இங்கேயே பாரதத்திலேயே இந்த விஷயம் விளக்கப்படுறது. அதாவது அவர்கள் எல்லோரும் அந்த 1000 பேரும் நன்மையை செய்யலை, உலகத்துல இருக்கிறவாளுக்கெல்லாம் நிறைய தீமை பண்ணியிருக்கா. அந்த மாதிரி தீமை பண்ணி, அதாவது ரொம்ப கொடுமையா நடந்துட்டு இருக்கா மனுஷா கிட்ட, மத்தவா கிட்ட, பிராமணா கிட்ட, ரிஷிகள் கிட்ட, முனிவர் கிட்ட. அந்த மாதிரி யாரு ஒருவர் மற்றவர்களினுடைய மரணத்தை அந்த விஷயத்துல விருப்பம் இருக்கோ அவளுக்கு, மற்றவர்களை ஹிம்சிச்சு பார்க்கணும், அவளை சாகடிச்சு பார்க்கணுங்கிற மாதிரியான விருப்பம் கொண்டவர்களாக இருக்காளோ அவர்களுக்கு தண்டனையாக மரணமே தான் விளையும். அதனால அந்த விளைவு அதுவாக இருக்கும் பொழுது அது ஏற்படுற ரூட் எப்படி வேணா ஏற்படும். இந்த விஷயத்துல அம்மா வாயிலிருந்தே சாபமாக அவர்கள் அதை பெற்றார்கள். அதனால என்ன ஆயிடுத்து, இந்த விஷயம் கிரது வந்து சாபம் கொடுத்த உடனே அந்த பக்கம் என்னாச்சு, பிரம்மாஜி வந்து கஷ்யப்பரை கூப்பிடுறாரு. அவ வீட்டுல தானே இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு, அவர் எங்கேயோ தபஸ் பண்ணிட்டு இருக்கார், ஆன் டியூட்டில இருக்கிறவர். உடனே அவனே பிரம்மாஜி வந்து காஷ்யப்பரை கூப்பிட்டு இதை பத்தி டிஸ்கஸ் பண்ணி இந்த மாதிரி நடந்திருக்கேப்பா, ஆனா நீ உன்னுடைய குழந்தைகள் தான் இருந்தாலும் இது உனக்கே தெரியும், ஏற்கனவே இது நிர்ணயிக்கப்பட்ட விஷயம், அவளுடைய கர்மா படி அவ அங்க இறந்து போகணும், because they were bad இல்லையா. அதனால வந்து நான் உனக்கு இந்த விஷ முறிவு வித்யா ஒண்ணு, அதை வந்து விஷ ஹரீம் வித்யா, விஷ ஹரீம் வித்யா அப்படின்னு இந்த விஷ முறிவு ஞானத்தை உனக்கு நான் கத்துத்தரேன் அப்படின்னு சொல்லி பிரம்மா வந்து காஷ்யப்பருக்கு கற்றுக் கொடுக்குறார். இதோட 20வது அத்தியாயம் முடியுது. 21வது அத்தியாயத்துல 18 ஸ்லோகங்கள் இருக்கு. இங்க வந்து என்ன ஆகுறதுன்னா, கிரதுவும் வினத்தாவும் பேக் பண்ணிட்டு கிளம்புறா. எதுக்கு? உச்சைஸ்ரவச போய் பார்க்கணும் இல்லையா. அதனால உச்சைஸ்ரவச பார்க்கறதுக்காக ரெண்டு பேரும் வந்து பார்க்கடலுக்கு அந்த பக்கம் போகணும், சரியா? பார்க்கடலை தாண்டி அந்த பக்கம் கரைக்கு போனோம். இந்த அத்தியாயம் முழுவதுமே பார்க்கடலினுடைய வர்ணனை வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. எப்படிப்பட்ட இது, என்ன கலர்ல இருக்கு, மீன் எப்படி இருக்கு, இது எப்படி இருக்கு, அது எப்படி இருக்கு, அந்த மாதிரி வந்து அந்த வர்ணனையா இருக்கிற அத்தியாயம் இது. 18 ஸ்லோகம் கொண்டது. அடுத்த அத்தியாயம் 22வது அத்தியாயம் 12 ஸ்லோகம் இருக்கு. இங்க வந்து என்ன ஆயிடுத்து, இந்த சாபத்தை வாங்கின கிரதுவினுடைய 1000 குழந்தைகள் அவளுக்குள்ள டிஸ்கஸ் பண்ணிக்கிறான். என்ன சொல்றா, ஐயோ நம்ம என்னடா இப்படி அம்மாவை வந்து கோவப்படுத்திட்டோம், இப்படி முடியாதுன்னு சொல்லி, அம்மா ஏற்கனவே நம்ம மேல கோவமா இருக்கா, எப்பயோ யாரோ ஜனமே ஜெயராஜாவான் அவர் சர்ப்பசத்திர யாகம் பண்ணுவாராம், அதுல நம்மளாம் எரிஞ்சு போயிடுவோமா, அப்படி ஒரு சாபம் கொடுத்துருக்கா, எனக்கு என்னவோ நம்ம அம்மா சொன்னதை பண்ணல அப்படின்னாக்க அது வரைக்கும் இல்லை, அம்மாவே இப்பவே நம்மளை எரிச்சிருவா போல இருக்கு, அதனால வந்து நம்ம என்ன பண்ணலாம், பேசாம அம்மா சொன்ன மாதிரி பண்ணிட்டு அம்மா கிட்ட வந்து சாரி சொல்லிட்டு சாபத்திலேருந்து விடுவிக்கிறதுக்கு கேட்போம், எங்களை ஃப்ரீ பண்ணிவிடும் இந்த சாபத்துலேருந்துன்னு, அம்மா சந்தோஷமாயிட்டாங்கன்னா நம்மளை ஃப்ரீ பண்ணிடுவா அந்த சாபத்துலேருந்து அப்படின்னு சொல்லிட்டு இவன் என்ன பண்ணானா, அந்த உச்சைஸ்ரவஸ் கிட்ட போய் இந்த 1000 பேரும் வந்து தன்னை வந்து அந்த குதிரையோட வால் முடியா உருமாறிண்டு கருப்பு முடியா ஃபுல்லா ஆயிட்டலாம். ஸோ அந்த வால் மட்டும் கருப்பாயிட்டான். சரியா? ஆக இப்படி வந்து இந்த மாதிரி இவர்கள் அதை போய் பண்றதும், கிரதுவும் வினதாவும் இன்னும் கடலை கடந்து அவ ஆன் ஜேர்னியில் இருக்கா. அண்டு அதை வந்து என்னென்ன டேஞ்சரஸ் அனிமல்ஸை மீட் பண்ணி எப்படி வந்து சமாளிச்சுட்டு ஒவ்வொரு கட்டத்தையும் கடந்து வராங்கிற டிஸ்கிரிப்ஷன், அந்த பாற்கடலுடைய டிஸ்கிரிப்ஷனோட அது வருது. 23வது அத்தியாயம் 27 ஸ்லோகங்கள் இருக்கு. இவ ரெண்டு பேரும் நேரா உச்சைஸ்ரவஸ் பக்கத்துல போறா. போன உடனே என்ன பார்த்தா? குதிரையோட வாலை பார்த்தா. வால் எந்த கலர்ல இருந்தது? கருப்பு கலர்ல இருந்தது. ஸோ தீர்ப்பு என்ன? வினதா வந்து கிரதுவின் அடிமையாக இருக்க வேண்டும். அந்த சமயத்துல இந்த பக்கம் இந்த கிரது வினதாவோட வீட்டுல ரெண்டாவது முட்டை டபக். சரியா? அந்த ரெண்டாவது முட்டை உடைந்து வைனதேயன் வெளி வந்தான். வெளியில வந்த உடனே குட்டியா இல்ல, கட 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 கடன்னு வளர்ந்து பெருசா பெரிய உருவம். அண்ட் உடனே பறக்க ஆரம்பிச்சிட்டான், பெருசா ரெக்கையை வச்சுண்டு. அண்ட் அவனை பார்த்த உடனே எல்லா தேவதாக்கும் பயங்கர பயம். பயந்துண்டு போய் அலறிண்டு எல்லாரும் அக்னி கிட்ட போய் ப்ளீஸ் எங்களுக்கு அபயம் கொடுங்கோ அப்படின்னு எல்லாரும் அக்னி தேவன் கிட்ட போய் வேண்டிண்டார். அப்ப அக்னி சொல்றார், இவன் வந்து நீங்க நினைக்கிற மாதிரி உங்களுக்கு ஆபத்தானவன்லாம் கிடையாது. அவன் வந்து வினதாவுடைய புத்திரன், காஷ்யப்பருக்கும் வினத்தைக்கும் பிறந்த மகன். அவன் வந்து அவன் பிறந்தது வந்து அவன் அம்மாவை வந்து விடுவிப்பதற்கும் அவன் அம்மாவுக்கு சந்தோஷத்தை கொடுக்கறதுக்காக அவன் பிறந்திருக்கான். அவனோட தேஜஸ் இருக்குல்ல, அப்படியே கோல்டன் கலர்ல தக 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 தகன்னு இருக்கான்ல, அந்த பிரைட்னஸ்னால தான் உங்களுக்கு பயம் வருது. அவன் ஆக்சுவலி அப்படி கிடையாது. அவன் வந்து ராட்சசாலுடைய அசுராலோட எனிமி அப்படின்னு வழிக்கு எப்படி இருக்கும்? ஓகே அப்படின்னு இவ, அதனால பயப்படாதீங்க அவனை பார்த்து அப்படின்னு அக்னி சொன்னோடனே இவா தேவதாலாம் என்ன ஆரம்பிச்சுட்டான்னா கருடன் மேல ஸ்துதி பாடுறான். அப்படி வந்து தேவதாக்களும் முனிவர்களும் எல்லாரும் வந்து அவர் அப்படி ரொம்ப பியூட்டிஃபுல் கோல்டன் விங்ஸ் அப்படி அப்படி இருக்கிற அந்த கருடனுடைய ஸ்துதியை பாடினோடனே அவர் வந்து அப்படி உக்ரகமா இருந்து அவருடைய சக்தியையும் அந்த அந்த காந்தி, அந்த ஒரு ஒரு இது இருக்கும்ல, ஒரு அட்ராக்ஷன் இருக்கும்ல, அதை கொஞ்சம் குறைச்சுட்டு இருந்தார். ஸோ இதுதான் 23rd சாப்டரோட கண்டென்ட். 24th chapter 20 ஸ்லோகங்கள் கொண்டது. சௌத்தி, அதாவது வாய்ஸ் ஓவர். இது வந்து கருடனினுடைய கதையோட சீன்லேயே நடந்துட்டு இருக்கு. அதாவது சௌத்தி சொல்றார், இந்த வைனதேயன் எப்படிப்பட்டவன்னா, அவன் அப்படி பறப்பான்ல, அப்படி அப்படி விங்ஸ் வச்சு இப்படி ஆகாயத்துல அப்படி ஃப்ரீயா பறப்பான் இல்லையா? அவன் வந்து அவன் விருப்பப்பட்ட இடத்திற்கு எந்த ஒரு ஆப்ஸ்டக்குளும் இல்லாம, எந்த ஒரு தங்கு தடையும் இன்றி அவன் வந்து செல்லக்கூடிய ஒரு ஆற்றல் பெற்றவன். அதனால அதாவது நம்ம பத்ரங்கருணேவி சாந்தி மந்திரம் சொல்லும் போது சொல்லுவோம் இல்லையா, ஸ்வஸ்தி நஸ்தார்க்ஷ்யோ அரிஷ்டநேமிஹி. அரிஷ்டநேமிங்கிறது கருடனுடைய பெயர். எதுக்காக அவரை வழிபடுறோம் அந்த இடத்துல? என்னுடைய இந்த ஸ்பிரிச்சுவல் பர்சியூட்ல எந்த ஒரு தங்கு தடையும் இல்லாமல் என்னை என்னுடைய இலக்குக்கு இட்டுக்கொண்டு நீங்கள் செல்ல வேண்டும் அப்படிங்கிற பிரார்த்தனை. ஆக அப்படிப்பட்ட அவனுடைய சிறப்பை வந்து சௌதி வந்து சொல்றார். அவர் என்ன பண்ணானா, வைனத்தையன் வந்து அவருடைய அண்ணன் யாரு, அருணன். அருணனை வந்து முதுகுல வச்சுண்டு அப்படியே வந்து அந்த பாற்கடல் மேல அப்படி பறந்து அப்படி போய் அந்த பக்கம் போறாராம். அப்படி போன உடனே அங்க அவ அப்பாவை பாக்குறாராம். அவ அப்பாவை மீட் பண்றதுக்கா, அப்பா யாரு, கஷ்யப்பர். கஷ்யப்பரை மீட் பண்றதுக்காக போறாராம். போகும்போது என்னாச்சா, ஏன் ரொம்ப சூடா இருக்கே, நார்மலி சூரிய தேவன் இவ்வளவு சூடா இருக்க மாட்டாரே, ஏன் இவ்வளவு சூடா இப்படி எரிக்கிறார், அவர் எரிக்கிறத பார்த்தா பிரளயமே வந்துரும் போல இருக்கே அப்படிங்கிற மாதிரி அவ்வளோ சூடா இருந்துதான். உடனே வந்து அப்பா கிட்ட போய் சொல்றாராம், ஏன்பா இப்படி இவ்வளோ சூடா இருக்கார் சூரிய தேவதா, என்னாச்சு அவருக்கு, ஏதாவது கோபமா அப்படிங்கும்போது உடனே வந்து கஷ்யப்பர் சொல்றாராம், சூரிய தேவதா வந்து ரொம்ப கோபமா இருக்கார். ஏன்னா இந்த ராகுவை காட்டி கொடுத்தாருல்ல, யாருக்காக காட்டி கொடுத்தாரு, அவரோட சுயநலத்துக்காக காட்டி கொடுத்தார். எல்லா தேவதாக்களுக்கும் நன்மை அப்படிங்கிறதுக்காக ராகுவை காட்டி கொடுத்தார். ராகுவை காட்டி கொடுத்ததுக்கு அப்புறம் இவர் பக்கம்ல எல்லா தேவதாவும் நிக்கணும், எல்லாரும் வாயை பொத்திண்டே இருந்தாலே ஆமா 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 அப்படின்னு சொல்லணும்ல, அட்லீஸ்ட் அவன் நம்பாள் இல்லை அப்படின்னு சொன்னான். இவன் எல்லாரும் வாயை பத்திட்டு இப்படியே சைலண்டா நமக்கு என்ன நடந்தது என்னாச்சு அப்படின்னு இருந்தோடனே எல்லாமே என்னவோ நான் தான் தப்பு, நான் தான் பண்ணேங்கிற மாதிரி ஆயிடுத்து அப்படிங்கிறதுனால மொத்த குற்றத்தினுடைய பலனையும் நானே வந்து ஏற்கணுமா அப்படிங்கிற மாதிரி ஆயிடுத்து அப்படின்னு உடனே அவர் ரொம்ப தனிமைப்படுத்தப்பட்ட மாதிரி ஆனதுனால அவருக்கு கோபம் ஏற்பட்டு விட்டது. அதனால வந்து இந்த எல்லாருக்கும் தானே நல்லது பண்ணேன், ஆனா யாருமே என் பக்கம் நிக்கலையே, அதனால கோபப்பட்டு எல்லா தேவதாக்கள் என்ன இந்த சிருஷ்டியினுடைய ஒவ்வொரு அம்சம், அதனால அவருடைய உக்கிரகம் ரொம்ப தீவிரமாகி எல்லாரும் அந்த அக்னியில வந்து வாடின்னு இருந்தாராம். அதனால என்ன பண்ணா எல்லா தேவதாக்களும் முனிகளும் வந்து பிரம்மாஜி கிட்ட, வேற என்ன எங்க போவா என்ன திருப்பி உடனே போய் அப்பா கிட்ட போய் கம்ப்ளைண்ட் என்ன பெருந்தகப்பன்னு எழுதியிருக்காரு ஒரு உரையாசிரியர். எல்லோரும் வந்து பெருந்தகப்பனிடம் சென்றார். அவர் தான் கிரேட்டஸ்ட் ஃபாதர் இல்லையா? அவர்கிட்ட போய் அதனால வந்து சொன்னானா, இதுக்கு என்னதான் வழி, ஏதாவது ஒரு சொல்யூஷன் கொடுங்கோல அப்படின்னு உடனே பிரம்மாஜி சொன்னாரா, ஒரே ஒரு வழிதான் இருக்கு. அருணன்னு ஒரு குழந்தை இருக்கான் இல்லையா, ரொம்ப சிறந்த குழந்தை. அந்த குழந்தை வந்து சூரிய பகவான் முன்னாடி நின்னுட்டான் அப்படின்னாக்க அவருடைய உக்ரகம் எல்லாம் குறைஞ்சிரும் அப்படின்னு சொன்ன உடனே அருணனும் வந்து பிரம்மாஜியினுடைய ஆணையை ஏத்துண்டு நேரா அப்படி அன்னைக்கு கார்த்தால உதிக்க போறார் சூரியன். அதுக்குள்ள நைட்ல மீட்டிங்கை முடிச்சுட்டா, முடிச்சு டிசிஷன் எடுத்துட்டான்னு உதிக்கிறதுலேருந்து உக்ரம் ஆயிடுவாரே அவர். அதனால அவரை வந்து அங்கேருந்தே அவரை இது பண்ணோம். அதனால வந்து என்ன பண்ணாராம், நேராக அருணன் போய் அவருக்கு சாரதியா உட்காந்துட்டாராம். ஸோ சூரியன் உதிக்கிறச்சே அருணன் முன்னாடி இருந்ததுனால அவருடைய உக்ரகம் எல்லாம் குறைஞ்சுடுதான். இதுதான் வந்து சாப்டர் 24. சாப்டர் 25 17 ஸ்லோகங்கள் கொண்டது. அப்படியே story is continuing, voice over by Southee. சரியா? ஸோ வைனதேயன் என்ன பண்ணாராம், அருணனை வந்து இப்போ சூரியனோட சேர்த்தாச்சு. ஆனால் இவர் என்ன பண்ணுவார், திருப்பி ஃப்ளை பேக் டு அம்மா. அம்மா கிட்ட போனோடனே அவள் அடிமையாக உட்காந்துட்டு இருக்கா இல்லையா, அடிமையாக உட்காந்துட்டு இருக்கான். அங்கே சீன் எப்படி இருக்குன்னா, அந்த பேலஸில் வந்து அப்படி கிரது வந்து இப்படி படுத்துட்டு இருப்பா போல இருக்கு. என்ன இதெல்லாம் என்னோட இமேஜினேஷன். அப்படி கிரது படுத்துட்டு இருப்பா, இவ காலை அமுக்கி விட்டுட்டு இருப்பா போல இருக்கு. இப்படி காலை ஆட்டின்ட்டு இப்படி இப்படி ஆட்டின்டே காலை அமுக்கி விட்டுட்டு இருப்பா போல இருக்கு. அதனால வினதா, நீ என்ன பண்ற, என்னை வந்து அந்த பாற்கடலுக்கு நடுவில் ஒரு தீவு இருக்கு, ரொம்ப அழகான தீவு, அங்கே நிறைய பாம்பெல்லாம் இருக்கும், அதனால என்னை அங்கே கூட்டின்னு போ. ஏன்னா அங்கே கூட்டின்னு போனால் கையை பிடிச்சி கூட்டின்னு போகல, உன்னோட முதுகுல தூக்கிட்டு கூட்டின்னு போ அப்படின்னு. என்ன சொல்ல முடியும்? எஸ் மேடம் தான் சொல்ல முடியும். இதெல்லாம் கருடன் முன்னாடியே நடக்கிறது, வைனத்தேயன் முன்னாடியே. அவருக்கு இன்னும் கருடன்கிற பேர் வரல, என்ன வைனத்தேயன் முன்னாடியே நடக்கிறது. உடனே என்னாச்சு, வினதா வந்து கிரதுவை தூக்கின்கிறா, கருடன் யாரை தூக்கிப்பார்? 1000 பேரையும் பாம்பையும் முதுகுல தூக்கிப்பார். ஃபேமிலி அவுட்டிங் என்ன, அப்பா எங்க காணவே காணும், அதனால நம்மளே என்ஜாய் பண்ணிக்க வேண்டிதான், நம்மளே போக வேண்டியதான் பார்க்குக்கெல்லாம். அதனால இவாளே வந்து ஃப்ளைட்டை புக் பண்ணிட்டு கிளம்பிட்டா. சரியா? அதனால கருடன் வந்து கூட்டிட்டு அவளை 1000 பேரை கூட்டின்னு போனார். வினதா வந்து கிரதுவை முதுகுல தூக்கிண்டு இவா நேர போனா, அந்த நடுவுல அந்த தீவுக்கு போனான். அந்த தீவுக்கு போனா என்ன தீவு, இவங்க அந்த தீவுக்கு போறது வரைக்கும் ஒரு நிமிஷம், எது வரைக்கும் இருக்குன்னாக்க, தீவுக்கு போறச்சே என்ன ஆகுது அப்படின்னாக்க, சூரியனினுடைய அந்த உக்ரகத்துல ரொம்ப சம்மர் போல இருக்கு. அந்த உக்ரகத்துல வந்து கருடன் பின்னாடி முதுகுல இருந்த அந்த பாம்பெல்லாம் இருக்குல்ல, ஐயோ தாங்கல சூடு அப்படின்னு ஃபெயிண்ட் ஆயிடுது. உடனே என்னாச்சு, கிரதுவுக்கு பயம் வந்துடுது. தன்னுடைய குழந்தைகள்லாம் வந்து மயக்கம் போடுறா ஃபெயிண்டரா உடனே என்ன பண்றா, இந்திரதேவனை பிரார்த்தனை பண்றா. உடனே இந்திரதேவன் வந்து மழையா பொழிஞ்சோடனே எஸ் எனர்ஜி அப்படின்னு அவ குளூகான் டி குடிச்ச மாதிரி திருப்பி எனர்ஜி ஆயிடுறா. இதோட வந்து 25th chapter முடியறது. 26th chapter 8 ஸ்லோகம் இருக்கு. இதுல வந்து என்ன ஆகுறது அப்படின்னாக்கா, இந்திரன் மழையை பொழிஞ்ச உடனே இந்த பாம்புகள்லாம் சந்தோஷமான உடனே என்ன ஆச்சான், அந்த மழை வந்து ஃப்ரெஷ் வாட்டரா பொழிஞ்சாராம். கிரது வந்து பாடின ஸ்துதியில ஃப்ரெஷ் வாட்டரா பொழிஞ்ச உடனே அவ பாம்பை மட்டும் எனர்ஜைஸ் பண்ணலையாம், பூமியில இருக்கிற எல்லா நீர்நிலைகளும் ரொம்பிடுதான். அப்புறம் பூமியை தாண்டி பாத்தாள லோகம் வரைக்கும் போய் ஃப்ரெஷ் வாட்டரா ஓடுறதான் எல்லா இடத்துலையும். நல்ல சில் ஐஸ் வாட்டர், ஃப்ரெஷ் வாட்டரா ஓடுறதான். என்ன குழாயை திறந்தா ஃப்ரெஷ் வாட்டர், லேக்கில் fresh water, chill ice water எல்லாம் சரியா. அந்த மாதிரி அது சம்மரில் அந்த மாதிரி வந்தால் எப்படி இருக்கும் பாருங்க, நம்ம குழாயை திறந்து ஹாட் வாட்டர் தான் வரும் சம்மர் டேங்க்கு சூடாகி. இந்த மாதிரி வந்து ஃப்ரெஷ் வாட்டர் சில் வாட்டராக வந்து தான். 27வது அத்தியாயம் 16 ஸ்லோகம் இருக்கு. இவா எல்லாரும் அந்த தீவை ரீச் பண்ணிட்டா. பியூட்டிஃபுல் தீவு, அப்பா என்ன இயற்கை அழகு. அந்த இடத்துல வந்து நிறைய காடுகளும் மரங்களும், அற்புதமான விதவிதமான மரங்கள், விதவிதமான பூக்கள் இருக்கிற மரங்கள், விதவிதமான பழங்கள் இருக்கிற மரங்கள். என்ன ஸ்வீட் என்ன ஸ்வீட் அந்த மரங்களும் அந்த பழங்கள் அதெல்லாம் ரொம்ப அற்புதமா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டி என்ன. ஸோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டிலேயே வந்து இருந்துதான். அப்புறம் வந்து இந்த பாட்டு பாடுற பேர்ட்ஸ் வெரைட்டி எல்லாம் அது பாட்டுக்கு பாடின்னு இருக்குமா, அழகாக ஸ்வீட்டாக ஒரே பாடி ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இந்த ஃபாரஸ்டோட டிஸ்கிரிப்ஷனை வந்து கொடுக்கறது. அதுக்கப்புறம் என்னாச்சு, இந்த பாம்பெல்லாம் இருக்குல்ல, எப்படி பார்த்துட்டு அம்மா வந்து அம்மாவுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பா, இந்த குட்டீஸ் எல்லாம் வந்து குட்டிக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கும் இல்லையா. இவ ரெண்டு பேரும் நீ என்ன அடிமை அப்படிங்கிற மாதிரி வச்சிருக்கோம் இல்லையா. அதனால இந்த பாம்பெல்லாம் சேர்த்து, ஏ வைனத்தையா என்ன பண்ற, எங்களுக்கு போகிறோம் போர் அடிக்கிறது, அதனால எங்களை இதே மாதிரி வேற இடத்துக்கு கூட்டிட்டு போ. அப்புறம் நீ பறந்து போறல்ல, நீ பறந்து போறச்சே மேலேருந்து நிறைய விஷயத்த பார்ப்ப, நிறைய இடத்த பார்த்துருப்பல்ல, அதனால உனக்கு தான் தெரியுமே இந்த மாதிரி எங்கெங்க இடம் இருக்குன்னு. அந்த மாதிரி இந்த மாதிரி இன்னொரு அற்புதமான இடத்துக்கு எங்களை கூட்டின்னு போ அப்படின்னு உடனே வைனத்தையன் வந்து அம்மா கிட்ட கேட்டேன், அம்மா இவன் சொல்றதெல்லாம் நான் கேட்கணுமா என்ன அப்படின்னு கேட்டேன். நான் ஏன் கேட்கணும் இவா சொல்றது எல்லாத்தையும், இவா பாட்டுக்கு இப்படி கேட்குறாளே அப்படின்னு உடனே வினதா வந்து வருத்தத்தோட சொல்றாளாம், ஏன்னா நான் அடிமைப்பா, இந்த மாதிரி என்னை அடிமையாக்கிட்டா, அதுவும் வந்து சதி பண்ணி என்னை அடிமையாக்கியிருக்கா, அந்த நான் தான் கரெக்ட், ஆக்சுவலி நான் தான் ஜெயிச்சிருக்கணும், ஆனால் இப்படி சதி பண்ணி என்னை சீட் பண்ணி என்னை வந்து அடிமையாக்கிட்டா, எனக்கு கேட்கறதுக்கு யாரும் இல்லை, எனக்கு வழியும் இல்லை, அதனால நான் இப்படியே இருக்கேன் அப்படின்னு உடனே வைனத்தை எனக்கு வந்து அப்படியே துக்கம் நெஞ்ச அடைக்கிறதான், இப்படி அநியாயமா அம்மாவை அடிமைப்படுத்தி வச்சிருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாம்பு கிட்ட கேட்கிறார் வைனத்தையன், எங்க அம்மாவை நான் ரிலீஸ் பண்ணணும், அடிமைத்தனத்துலேருந்து ஃப்ரீ பண்ணணும்னா உனக்கு என்ன வேணும்னு கேளு, நான் எதை அடையணும், நான் எதை கொடுக்கணும், இல்லை நான் என்ன செய்யணும் அப்படிங்கிறத சொல்லு அப்படின்னு உடனே இந்த பாம்பெல்லாம் இல்லை டப்புன்னு சொல்றதான், அந்த அமிர்தத்தை கொண்டாடுறதான்.
உடனே வந்து இவர் வந்து என்ன பண்ணாரா, அமிர்தத்தை கொண்டு வந்தேன்னா உங்க அம்மா வந்து ஃப்ரீ அப்படின்னு உடனே அவர் வந்து என்ன பண்ணுவார், அமிர்தத்தை எடுத்துன்னு வரதுக்கு தயாராகிட்டு இருக்கார். இதோட வந்து 27வது அத்தியாயம் முடிஞ்சு 28வது அத்தியாயம் 21 ஸ்லோகம் இருக்கு. இவர் சொல்றார், வைனத்தையன் சொல்றார், கண்டிப்பா நான் கொண்டு வரேன் அப்படிங்கிறார். ஆனா அம்மா கிட்ட உடனே கேட்கிறார், அம்மா ஆனா எனக்கு ரொம்ப பசிக்கிறது, ரொம்ப தூரம் போகணும் இல்லையா, தேவலோகம் வரைக்கும் போய் கொண்டு வரணும், எனக்கு பசிக்கிறதே, வழியில நான் சாப்பிட்டுக்கிறேன், எனக்கு ஏதாவது ஒரு ஐடியா சொல்ல, நான் எங்க போய் சாப்பிட்டோம், எனக்கு ஏதாவது எங்க ஃபுட்டு கிடைக்கும், எனக்கு உனக்கு ஏதாவது தெரியுமா அப்படின்னு கேட்டோடனே வினதா சொல்றா, இந்த சமுத்திரத்துக்கு நடுவுல ஒரு தீவு இருக்கு, அதாவது நிஷாத மக்களினுடைய தீவு, நிஷாத பிரதேசம்னு பேரு. அந்த நிஷாத அப்படிங்கிறது எதை உணர்த்துறது அப்படின்னாக்க, எல்லா ஜீவராசிகளையும் ஹிம்சிக்கக்கூடியவர்கள் நிறைந்திருக்கும் தீவு அது. அதாவது அவர்கள்லாம் தயையே இல்லாதவர்கள், துஷ்டர்கள், பாப்பிகள். அந்த மாதிரி ஆயிரக்கணக்கான பேர் அந்த தீவுல இருக்கா, அவ எல்லாரையும் சாப்பிட்டுரு அப்படிங்கிறா. உடனே ஓகே, ஆனா வைனத்தையா கேர்ஃபுல்லாரு, பிராமணனை மட்டும் சாப்பிடாத அப்படின்னு. உனக்கு எவ்வளோ வேணா கோவம் இருக்கட்டும், எவ்வளோ வேணா ஆத்திரம் வரட்டும், நீ எப்படி வேணா எந்த மென்டாலிட்டியில இருந்தாலும் பிராமணனை மட்டும் சாப்பிடாத, அவன் அக்னிக்கு சமானம். ஏனென்றால் பிராமணன் அப்படிங்கிறவன் ஒழுக்கமுடையவன், ரொம்ப சிறந்த ஒழுக்கம் உடையவன். இன்னைக்கு எங்க போறது இல்லையா? அதனால வந்து அவளை சாப்பிடாத இல்ல, தயவு செஞ்சு அவளுக்கு எந்த ஹிம்சையும் பண்ணிடாத, அவ மேல ஒரு காயம் கூட ஏற்படுத்துற மாதிரி பண்ணிடாத. தேர்ஃபோர் இந்த ஸ்டேட்மெண்ட்டோட கரோலரி என்னன்னு புரிஞ்சுக்கலாம் இந்த காலத்துக்கு ஏத்த மாதிரி. எவன் ஒருவன் பிராமண குலத்தில் பிறந்திருந்தாலும் ஒழுக்கமற்று இருக்கிறானோ அவன் பிராமணன் இல்லை இல்லையா? இன்னைக்கு இருக்கிற டெஃபினேஷன் அதுதான். ஏன்னா ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, எங்கெல்லாம் சாஸ்திரம் வந்து பிராமணர்களை ஸ்துதி பாடுகிறதோ அங்க வந்து குலத்தால இருக்கிற பிராமணனை ஸ்துதி பாடுவது இல்லை. நீங்க பார்த்துட்டு வந்தீங்கன்னா குணத்தால் எவன் சிறந்து இருக்கிறானோ அவனை தான் ஸ்துதி பாடுறது. அதை ஞாபகம் வச்சுக்கணும். ஆக அவர்களெல்லாம் அக்னியை அப்படி குணத்தால் சிறந்து விளங்குபவர்கள், அக்னியை போன்றவர்கள். அதனால தயவு பண்ணி அவளை எதுவும் பண்ணிடாதப்பா அப்படின்னு அம்மா சொல்றா. உடனே வைனத்தையன் கேட்கிறார், சரிம்மா, பட் எனக்கு எப்படி தெரியும் யாரு பிராமணன், நான் பாட்டுக்கு மொத்தமா சாப்பிடுவேனே, எப்படி நான் வந்து செக்ரிகேட் பண்ணுவேன்? நீ பிராமணனை விழுங்கிட்ட அப்படின்னாக்க இந்த மீனோட முள்ளு தொண்டையில போய் மாட்டிக்கிற மாதிரியோ, இல்லைன்னா அந்த தணல் இருக்குல்ல, அந்த நிலக்கரியோட தணல் எப்படி இருக்குமே, அந்த தணலை சப்போஸ் நீ முழுங்கினேன்னா எப்படி இருக்கும் இந்த இடத்துல, அந்த மாதிரி எரியும். அண்ட் அந்த பிராமணன் வந்து அக்னி போன இருக்கிறதுனால உன்னுடைய வயரால அவனை டைஜஸ்டே பண்ண முடியாது. அதனால உனக்கு தெரிஞ்சிடும் நீ அந்த தப்பு பண்ணியிருக்கேன்னா, அதனால அதை உடனே திருத்திக்கோ, இன்கேஸ் அந்த மாதிரி மிஸ்டேக் ஆயிடுச்சுன்னா கூட திருத்திக்கோ அப்படின்னு வந்து அப்படி ரெக்கக்னைஸ் பண்ணிக்கோன்னு சொல்றா. உடனே வந்து பெஸ்ட் ஆஃப் லக், போயிட்டு வா, ஆசீர்வாதம் அப்படின்னு சொல்றா. ஆக உடனே அவர் அப்படியே பறந்து போறார். வாய்ஸ் ஓவர் பை சவுதி. அம்மாவிடம் ஆசீர்வாதத்தை பெற்று வைனதேயன் சாதாரணமாக பறக்கல, 300 யமனை போல பறந்து சென்றான் அப்படின்னு. ஏன் அந்த நிஷாதர்களை வந்து இது பண்றதுக்காக. ஆக அப்படி வந்து அவன் அந்த நிஷாத அந்த பிரதேசத்துக்கு போய் அப்படியே போய் நின்று டாப் அப்படின்னு தட்டி ஓம் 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 ஸோ அப்படி தட்டி ஒரே புகை மண்டலம், தூசிய புகை மண்டலமா கலப்பி எல்லாம் அந்த தூசியால எல்லாம் அந்த அந்த நகரத்தோட எல்லா வாயில்களையும் அடைச்சு அப்படியே வந்து ஆன்னு எவ்வளோ பெரியவர் தெரியும்ல கருடன், அம்மா பின்னாடி வரும் பாருங்கோ யுத்தம், அதுல தெரியும். வந்து அப்படியே வாய ஆன்னு திறந்து அப்படியே மொத்தமா எல்லாரையும் அள்ளி முழுங்கிட்டு இருந்தாராம். அப்படி வந்து எல்லாரும் டக்கு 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 டக்குன்னு சாப்பிட்டாராம். இதோட வந்து 28வது அத்தியாயம் முடிஞ்சு 29வது அத்தியாயம் 44 ஸ்லோகங்கள் இருக்கு. அதுல என்ன ஆயிடுதான், அப்படி முழுங்கறச்சே ஒரு பிராமணன் உள்ள போயிட்டான், மிஸ்டேக். அதுல என்ன ஆயிடுத்து இவருக்கு தெரியறது. எப்படி தெரிஞ்சுட்டார்? அம்மா தான் சொல்லி கொடுத்துருக்காளே இல்லையா, எரியறது. அதனால வந்து என்ன பண்றாரா, உள்ளுக்குள்ள அவர் இருக்கார், அவர் வந்து டைஜஸ்ட் ஆக மாட்டார் வயத்துல இருக்கிற ஜட்டார அக்னினால. உடனே வந்து இவர் வைனத்தையர் சொல்றார், ஐயா நீங்க வெளில வந்துருங்கோ, பை மிஸ்டேக் உள்ள போயிட்டு நீங்க வெளியில வந்துருங்கோ ப்ளீஸ் அப்படின்னு சொல்றாராம். உடனே வந்து நான் வாயை திறந்துக்கிறேன், நீங்க வெளில வந்துருங்கோ. உடனே அந்த பிராமணன் சொல்றாராம், என்னுடைய மனைவி இருக்கா என் கூட, அவன் நிஷாத நாட்டு பெண், நீ அவளையும் விடுவிச்சேனா தான் நான் வெளில வருவேன், இல்லைன்னா நான் வெளில வர மாட்டேன், தாராளமா கூட்டிட்டு வெளியில வாங்கோ அப்படின்னு சொல்ற. ரெண்டு பேரும் வெளியில வந்துடுறா. அதுக்கப்புறம் வந்து மொத்தமா எல்லாரையும் காலி பண்ணியாச்சு, சாப்பிட்டாச்சு இல்லையா. சாப்பிட்டுட்டு உடனே ஃப்ளைட் டேக் ஆஃப் ஆகி நேராக அப்படி போறச்சே வழியில வந்து அப்பாவை மீட் பண்றார், கஷ்யப்ப ரிஷியை மீட் பண்றார். கஷ்யப்ப ரிஷி வந்து கருடனை பார்க்குறாரு. பார்த்தோன்னே, ஏ குழந்தாய், எப்படி கண்ணா இருக்க, நீ எப்படி இருக்க, உனக்கு சாப்பாடெல்லாம் நல்லா வேலை வேலைக்கு கிடைக்கிறதா, போடுறதா உனக்கு சாப்பாடு எல்லாம் கேட்குறாரு அப்பா. உடனே வந்து வைனத்தையன் சொன்னார், அப்பா நான் நன்னா இருக்கேன், அம்மா நன்னா இருக்கா, அண்ணாவும் ரொம்ப நன்னா இருக்கான், எல்லாருமே நன்னா இருக்கோம். ஆனா எனக்கு வந்து இந்த சாப்பாடு மட்டும் போற மாட்டேங்கிறதுப்பா, எனக்கு பத்தலை எவ்வளோ சாப்பிட்டாலும். அம்மா இப்போ சொன்ன அந்த நிஷாத பிரதேசத்துல இருக்கிற இந்த துஷ்டர்கள் எல்லாம் சாப்பிட்டுடுன்னு அம்மா சொன்ன மாதிரி எல்லாரையும் சாப்பிட்டுட்டேன், ஆயிரக்கணக்கான பேரை சாப்பிட்ருக்கேன், அப்படியும் எனக்கு வந்து பசி அடங்கலை, இன்னும் பசிக்கிறது, எனக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லேன் பசிக்கு அப்படின்னோடனே கஷ்யப்பர் சொல்றார். அதுக்கு முன்னாடி ஒரே ஒரு குறிப்பு மட்டும் சொல்லிடுறேன். இந்த அருணன் இருக்கார் இல்லையா, அருணன் தான் ராமாயணத்துல வர ஜட்டாயு அண்ட் சம்பாத்தியினுடைய அப்பா, சரியா? அது ஒரு குறிப்பு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ உடனே வந்து சொல்றார் இவர், பசிக்கிறது வேற ஏதாவது வழி சொல்லேன் அப்படின்னு வைனத்தையன் கேட்ட உடனே கஷ்யப்பர் சொல்றார், தோ உன் கண்ணு முன்னாடி ஒரு ஏரி பார்க்குறல்ல, இந்த ஏரி எவ்வளோ பெரிய ஏரி இருக்கு பாரு, ரொம்ப பெரிய ஏரி, சமுத்திரம் மாதிரி இருக்கு அந்த ஏரி. அந்த ஏரிக்குள்ள ஒரு ஆமையும் ஒரு யானையும் இருக்கு. அது ரெண்டும் நீ போய் பார்த்தீங்கன்னா சண்டை போட்டுட்டு இருக்கும், பயங்கரமா சண்டை போட்டுட்டு இருக்கும். அது ஏன் சண்டை போடுறது அப்படின்னு கேட்டாக்க, முன்பொரு காலத்துல ஒரு மகரிஷி இருந்தார். அவர் பேரு விபாவசுஹு அப்படின்னு பேரு. விபாவசுன்னு மகரிஷி. அவருக்கு ஒரு தம்பி இருந்தார், சுப்ரதீகா அப்படின்னு பேரு. விபாவசு அண்ணா பேரு, தம்பி வந்து சுப்ரதீகா. என்னாச்சு, இவெல்லாம் ஒன்னா ஜாயிண்ட் ஃபேமிலி வாழ்ந்துட்டு இருந்தா. அதுல என்ன எடுத்து இந்த சுப்ரதீகனுக்கு வந்து சொத்தை பிரிக்கணும்னு ஆசை. நான் அப்பா கிட்டேருந்து வழி வழியா வர சொத்து சேர்ந்து அண்ணாவோட சேர்ந்து பண்றதுலாம் கம்ஃபர்டபுளா இல்லை, சொத்தை பிரிக்கணும் சொத்தை பிரிக்கணும்னு கேட்டுட்டே இருந்தா போல இருக்கு. என்ன கேட்டுட்டே இருந்தோடனே, ஏன்னா அப்பாவோட சொத்தை இன்ஹெரிட் பண்ணிட்டு அதை பிரிக்கணும் பிரிக்கணும் பிரிக்கணும்னு நினைக்கிறது இருக்கு இல்லையா, அது வந்து நல்லது இல்லை, அது வந்து செல்ஃபிஷ்னஸை உணர்த்துறது. அதனால it is not a good quality for any human being. இன்னைக்கு எடுத்து பார்த்தோம்னா நம்மளுக்கு கோர்ட்டில் தொங்குற 80% ஆஃப் கேசஸ் ப்ராப்பர்ட்டி மேட்டர் தான். பாக்கி இருக்கிறது வந்து டிவோர்ஸு. I think இந்த கிரைம் அதெல்லாம் கூட ரொம்ப ரொம்ப கம்மி பர்சன்டேஜ் தான். இதுதான் மெயினாக இருக்கு போல இருக்கு. என்ன அதனால ஆக அவ்வளவு அந்த செல்ஃபிஷ்னஸை குறிக்கிறது. அதனால இது என்ன ஆகுறது, இந்த மாதிரி ஆகிறதுனால சொத்தை பிரித்து இந்த மாதிரி குடும்பம் வந்து செதறி போறதுனால என்ன ஆயிடுறது, இந்த கூட இருப்பார் எப்படி சொத்து பிரிக்கப்படுறது, ஒன்றா இருக்கச்சே இந்த கூட இருக்கிறவ ஃப்ரெண்ட்ஸு இவெல்லாம் இருக்கல்ல, அவெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் இல்லை, அவள் தான் எனிமியே. ஏன்னா ஏதாவது மூட்டி விட்டு மூட்டி விட்டு மூட்டி விட்டு பிரிச்சு விட்டுருவா. என்ன இது யாரு சொல்றா, விபாவசு சொல்றார் இது எல்லாத்தையும். அப்பா இந்த மாதிரி பண்ணி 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 தான் பிரிக்கிறா எல்லாரையும். அதனால என்ன ஆகிறதுனா அந்த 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 குடும்பத்துக்கு முழுமையான கேடு வந்து விளைகிறது. அண்ட் அந்த பிரிஞ்சு போனவா வந்து குடும்பம் வந்து சந்தோஷமா இருக்கிறது இல்லை அதுக்கப்புறம். அதனால யாரு ஒருகள் அறிவுள்ளவர்களோ அந்த மாதிரி வந்து இந்த சொத்தை பிரிக்கிறத பத்தி பேசவே மாட்டா அப்படின்னு சொல்றார். அதனால அதை வந்து ஆமோதித்து சொத்தெல்லாம் பிரிக்க மாட்டா. உடனே அப்படி இருக்கிறச்சே, ஆனால் சுப்ரதீகா, நீ ஒரு தடவை இல்லை ரெண்டு தடவை இல்லை, நான் பல தடவை இதை சொல்லியும் நீ திருப்பி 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 நான் சொல்றதை கேட்காம பண்ணிட்டே இருக்க இல்லையா, பிடி சாபம், நீ வந்து யானையாக இருக்க கடவாய் அப்படின்னு சொல்லிடுத்தோம்.
உடனே சுப்ரதீகன் பார்த்துட்டு சும்மா இருப்பானா, அவனும் வந்து நானும் விடுறேன் பாரு ஒரு சாபம், நீ வந்து ஆமையாக இருக்க கடவாய் அப்படின்னு ஒருத்தர் ஒருத்தர் ரெண்டு பேரும் என்ன அண்ணன் தம்பி மாதிரியா இருக்கு, இதுக்கு அவ பேசாம சொத்தை பிரிச்சுட்டே போயிருக்கலாம் இல்ல. ஒருத்தர் ஒருத்தர் சபிச்சுண்டு அடுத்த ஜென்மத்துல இந்த தம்பி வந்து யானையாவும் அண்ணா வந்து ஆமையாவும் பிறந்து கஷ்யப்பர் சொல்றார், இப்போ வந்து இந்த லேக்குக்குள்ள இன்னும் சண்டை போட்டுட்டு இருக்கா ரெண்டு பேரும் என்ன. அதனால இப்படி ஒருத்தர ஒருத்தர் சபிச்சுண்டு இப்படி இன்னும் ஜென்மாந்திரமா அவ வந்து ஜென்மத்துக்கு ஜென்மம் எடுத்து சண்டை போட்டுட்டு இருக்கிறவாள நீ வந்து நான் என்ன சொல்றேன் அப்படின்னாக்க, நான் சண்டை போடுற சத்தம் கேட்கறதா அப்படின்னு அந்த அந்த யானை பிளிர்ற சத்தம் கேட்கும் பாரு. அதனால வந்து நீ என்ன பண்ணு, இந்த யானை இருக்குல்ல அது என்ன சைஸ்ன்னு நான் சொல்லிடுறேன். யானையோட ஹைட் வந்து 6 யோஜனை ஹைட்டா. How many miles? 48 miles tall யானை. என்ன அப்புறம் அதோட சுத்தளவு இருக்குல்ல அது வந்து அதோட டபுள் 96 மைல்ஸ் அதோட சர்க்கல். இன்ச் டேப் வச்சு அப்படி அளந்து பத்தாது, எத்தனை இன்ச் டேப் தேவைப்படுமோ தெரியல. என்ன அதுக்கப்புறம் இந்த ஆமை இருக்குல்ல, ஆமையோட ஹைட்டு 3 யோஜனை ஹைட்டா. 3 8s are 24 miles tall. அப்புறம் அதோட சுத்தளவு இருக்குல்ல 10 யோஜனை தூரம் சுத்தளவாம், 80 மைல்ஸ் அதோட சுத்தளவு. சரியா? அப்படி அவ்வளோ பெரிய யானை அவ்வளோ பெரிய ஆமை அப்படின்னா அந்த லேக் எவ்வளோ பெருசா இருக்கும் என்ன. அதை வந்து நீ என்ன பண்ண, பைத்தியக்காரத்தனமா ரெண்டு பேரும் ஃபைட் பண்ணிட்டு இருக்கா, அதனால ரெண்டு பேரையும் சாப்பிட்டுட்டு தெம்பா அமிர்தத்தை எடுத்துக்கிறதுக்கு போ. அவ ரெண்டு பேரையும் இவர் சாப்பிட்றாருன்னா இவர் எவ்வளோ பெருசா இருக்கணும் என்ன. அதனால இதெல்லாம் வந்து விஷுவலைஸ் பண்ணிக்கோங்க. அதனால எல்லா இந்த சிருஷ்டியில இருக்கிற எல்லா மங்களமான விஷயங்களும், பூர்ண கும்பமும் பிராமணர்களும் எல்லா பசுக்களும் எல்லா மங்களம் பொருந்திய விஷயங்களும் உனக்கு வந்து மங்களத்தை அருளட்டும், நீ வந்து வெற்றி அடைவாய் அப்படின்னு சொல்லி கஷ்யப்பர் சொன்ன உடனே அவரும் போறாராம், இவனும் வந்து வைனத்தையனும் பறந்து போறாராம். ஆக சவுத்தி வந்து வாய்ஸ் ஓவர், இப்போ ஒன்லி வீடியோ போகும் என்ன, பேக்ரவுண்ட் வாய்ஸ் சவுத்தியோடது. வைனத்தையன் என்ன பண்ணாராம், அப்படியே போய் அந்த ஏரியிலிருந்து ரெண்டு பேரையும் அப்படி பிடிச்சாராம். அப்படி பிடிச்சி ஒரு காலில் யானை ஒரு காலில் ஆமை பிடிச்சி அப்படியே அந்த பாற்கடல் வழி அந்த பக்கம் போய் ஒரு இடத்துக்கு போனாராம். அந்த இடத்து பேரு அலம்ப தீர்த்த க்ஷேத்திரம்னு பேரு. அதுவும் இந்த பாற்கடலுக்கு நடுவுல இருக்கிற ஒரு தீவு. சரியா? அங்க போயிடுற. அங்க வந்து அதனாலதான் நீங்க மேப் இல்லை, ஏன் மேப் இல்லை, எங்க பிளாட் பண்றது இதெல்லாத்தையும் என்ன. அதனால அங்க வந்து அந்த க்ஷேத்திரத்துல பல தெய்வீகமான மரங்கள் இருந்துதான். என்ன தெய்வீகமான மரம்னா அதோட பிரான்ச் கிளையெல்லாம் இருக்குல்ல, கோல்டுலயும் சில்வர்லயும் இருந்துதான். என்ன அப்புறம் அதோட பழம்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் ரத்தனமா இருந்துதான், ரத்தன கல்லால பண்ண பழமா இருந்துதான். அப்படி பாக்குறதுக்கே ஆ அப்படின்னு ஒண்டரா இருந்துதான் அந்த இடம். அந்த இடத்துல என்ன பண்ணாராம் அவர் வந்து அவர் போன அந்த வேகத்துல அப்படி அந்த இப்படி இப்படி பண்ணிட்டு, ஐயோ சாரி, இப்படி இப்படி பண்ணிட்டு போவார் இல்லையா, அப்படி போறச்சே அந்த விங்ஸோட அந்த ஸ்பீடுல அந்த கிளையெல்லாம் வந்து டபக்குன்னு ஒடிஞ்சு அந்த கிளைக்கெல்லாம் பயம் வந்துட்டோம், ஐயோ நம்ம ஒடிஞ்சு விழ போறோமா அப்படின்னு. அப்படி அந்த ஒடிஞ்சு அது விழும்போது என்னாச்சா, இவர் போய் பச்சக்குன்னு அவரோட மூக்கால, அலகுன்னு பேர் இல்லை அந்த பீக், அதால அப்படி பிடிச்சிட்டாங்க. அப்புறம் என்ன பண்ணாரு, அங்கேருந்து போனா ஒரு பெரிய ஆலமரம் இருந்துதான். அந்த ஆலமரம் வந்து அந்த சைடா இவர் இப்படி பாப்பு, இவ்வளோ பெரிய ஆலமரமா அப்படின்னு பாக்குறச்சே அந்த ஆலமரம் சொல்லித்தான், வா வைனத்தையா, என்னுடைய இந்த கிளைய பாரு, 100 யோஜனை தூரத்துக்கு இருக்கு இந்த கிளை, தாராளமா நீ உட்காந்து சாப்பிடலாம், ரெண்டு பேரையும் உட்காந்துக்கோ அப்படின்னு. உடனே என்னாச்சாம், அப்ப வந்து அந்த ஆலமரத்தோட இதுவும் ஒடியிற மாதிரி இருந்துதான். ஏன்னா செம வெயிட்டு, கருடன், அப்புறம் யானை, அதுக்கப்புறம் ஆமை, எல்லாம் பெருசு பெருசு வேற. ஒடிகிற மாதிரி இருந்த போது, அப்படியே ஆட்டம் ஆடி ஒடிகிற மாதிரி இருந்த போது என்னாச்சா, இவர் வேற அந்த இதெல்லாம் அழகால பிடிச்சிட்டு இருந்தார் இல்லையா. ஸோ அதோட இந்த 29வது அத்தியாயம் முடிஞ்சுது. இப்போ இவர் எப்படி இந்த யானையும் ஆமையும் சாப்பிட போறார்? அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு இன்னும் கதை தூரம் போகணும் அமிர்தத்தை எடுத்துன்னு வரத்துக்கு இல்லையா. அப்புறம் அமிர்தத்தை எடுத்துட்டு வருவாரா, அம்மாவை விடுவிப்பாரா? சரி, இவர் அம்மாவை விடுவிக்கிறது இருக்கட்டும், இதெல்லாம் போய் ஆஸ்திகரோட கனெக்ட் ஆகணுமே, அது எப்போ வரும், என்ன ஆகும்? அதுக்கப்புறம் ஜனமேஜயனுடைய சர்ப்பசத்திரயாகம், அதுக்கப்புறம் வரப்போற இந்த பரத வம்சத்தினுடைய கதை. ஸோ இதெல்லாம் வந்து அடுத்து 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 வர இந்த உபபருவங்களில் வரப்போகிறது. ஏற்கனவே பார்த்த மாதிரி ஆஸ்திக பருவம் வந்து ஒரு ஒன் ஆஃப் the biggest உபபர்வாஸ். இதுக்கப்புறம் அம்சாவதரண பருவம்னு ஒரு சின்ன உபபருவம் இருக்கு. அதுக்கப்புறம் the biggest உபபர்வா இன் ஆதி பருவம், சம்பவ பருவம் அப்படின்னு. அதுல வந்து எல்லா அற்புதமான கதைகளும் வந்து அப்படியே மகாபாரதத்துக்குள்ள மர்ஜ் ஆகும். துஷ்யந்தன் சகுந்தலா கதையிலிருந்து எல்லாம் ஆரம்பிச்சு இந்த பரத வம்சத்தினுடைய கதை வந்து சந்தனு மகாராஜா, பீஷ்மாச்சாரியார், அதுக்கப்புறம் பாண்டவர்களினுடைய பிறப்பு, அதெல்லாம் வந்து அப்படியே it will fall in place. அதை வந்து வரக்கூடிய வகுப்புகளில் ஒன்றொன்னா வரிசையாக பார்த்துட்டே வருவோம்.